அது ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம் வாழ்க்கையில். நாம் நம்மோட பிறந்திருக்கிற அல்லது நமக்கு உறவுகளாக அமைஞ்சிருக்கிற யாரையும் நாம நம்முடைய இரத்த பந்தங்களை நாம தேர்ந்தெடுக்கிறது இல்லை. திருமண உறவு சார்ந்து வரக்கூடிய உறவுகளை வேண்டுமானால் நாம் தேர்ந்தெடுக்கலாம், நண்பர்களை தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் இரத்த பந்தம்ங்கிறது நாம் தேர்ந்தெடுக்கிறது இல்லை, அல்லாஹ்வாகவே தேர்ந்தெடுக்கிறது, இறைவனுடைய விருப்பம் அது. அதனால தான் அல்லாஹ் அதை எப்படி நமக்கு கற்றுத்தர்றாம்னு கேட்டால், நான் தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிற இந்த உறவுகளை நீங்கள் முறிச்சிடாதீங்க, அதை நீங்கள் பலப்படுத்துங்க, உறுதிப்படுத்துங்க, அதன் வழியாக நம்முடைய இந்த உலக வாழ்க்கையும் சந்தோஷமாக அமையும். அப்போ அதுக்கு பலப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் வழிமுறை இருக்கிறது, அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, அதில் ஏற்படக்கூடிய சிக்கல்களை எப்படி நாம் தவிர்க்கலாம் அப்படின்றது சம்மந்தமாகவும் மார்க்கம் நமக்கு நிறைய அறிவுரைகளை வழிமுறைகளை சொல்லித் தருகிறது. அதை எல்லாத்தையும் நாம் தெரிந்து வைத்து கொள்ளணும், பிறருக்கும் சொல்லணும், நம்ம வாழ்க்கையிலையும் நாம் கடைபிடிக்கணும். அது சம்மந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்கிறாங்க, அதை பேண வேண்டும், அதனுடைய அவசியத்தை புரிந்து கொள்வதற்கு அந்த ஒரு செய்தியே போதுமானது. என்ன சொல்கிறாங்க? மங்கான யுமினு பில்லாஹி வல்யௌமில் ஆஹிரி ஃபல்யசில் ரஹிமஹு. யார் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்புகிறாரோ அவர் தனது உறவுகளை சேர்ந்து வாழட்டும். அல்லாஹுவையும் இறுதி நாளையும் நம்புவது என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படையான நம்பிக்கைகளில் உள்ளது. அல்லாஹ்வின் மீதான நம்பிக்கை இல்லாட்டி அது இஸ்லாம் இல்லை, ஈமான் இல்லை, அவர் இந்த வட்டத்துக்குள்ளே இருக்க மாட்டார். அப்போ இஸ்லாத்தினுடைய அடிப்படை எது அப்படின்னு பார்த்தா அல்லாஹ்வுடைய நம்பிக்கை, மரணத்துக்கு பின்னான வாழ்க்கை நம்பிக்கை, இறுதி நாளுடைய நம்பிக்கை. அதை நம்பினா தான் ஒருத்தர் முஸ்லீமாக இருக்க முடியும். அந்த நம்பிக்கைகளை சொல்லிட்டு அந்த நம்பிக்கை உனக்கு இருக்கிறது உறுதின்னு சொன்னால், உண்மைன்னு சொன்னால், அப்போ நீங்கள் எப்படி நடந்துக்கணும்? ஃபல் யசில் ரஹிமஹு, அது மாதிரி ஆட்கள் தங்களுடைய உறவுகளை சேர்ந்துருங்க. ஏன்னா உறவுகளை சேர்ந்திருக்கிறது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் உள்ளது. எந்த அளவுக்கு மார்க்கம் அதை வலியுறுத்துன்றதுக்கு நம்ம புரிந்து கொள்ளலாம். மார்க்கத்தோட ஈமானோட இறை நம்பிக்கையோடு அது ஒப்பிட்டு மார்க்கத்தில் சொல்லித்தரப்படுகிறது. இந்த செய்தியை புகாரியில் நாம் பார்க்கலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டாவது ஹதீஸாக புகாரியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதையும் பார்க்கிறோம். அப்போ இந்த இரத்த பந்தம் என்பது அல்லாஹ்வால் உருவாக்கப்பட்டிருக்கிறதுங்கிறத நாம் புரிந்து கொள்ளணும். அதனால் நாம் அதுக்கு ரொம்ப கூடுதல் முக்கியத்துவத்தை கொடுக்கணும். நாம உருவாக்கிய உறவுகள் அல்ல, இறைவனாக உருவாக்கி நமக்கு தந்திருக்கிறான் என்ற புரிதல் வந்தாலே அதில் நாம் கூடுதலாக கவனத்தோடு இருப்பதற்கு முயற்சி எடுத்து விடலாம். அது மட்டும் இல்லாமல் நாம் அந்த உறவுகளை பேணி பாதுகாத்து அதில் ஏற்படுற சிக்கல்களை, சின்ன சின்ன மனஸ்தாபங்களை எல்லாம் அலட்சியப்படுத்திட்டு அவங்களோட நெருங்கி வாழ்வதற்கு நாம் ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதனால் நமக்கு இந்த உலகத்திலேயும் நிறைய நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. எந்த அதுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, மன் சர்ரஹு ஐ யுப்சத லஹு ஃபி ரிஸ்கிஹி அவ் யுன்ஸ லஹு ஃபி அஸரிஹி ஃபல்யஸில் ரஹிமஹு. யாருக்கு ஒரு தன்னுடைய செல்வம் விசாலமாக வழங்கப்படுவதும் தன்னுடைய ஆயுள் காலம் நீளமாக வழங்கப்படுவதும் மகிழ்ச்சியை தருமோ. யாருக்காவது அது அதை ஆசைப்படுறாரு, நமக்கு நிறைய செல்வம் இருக்கணும்னு ஆசைப்படுற, இது இந்த ஆசை யாருக்காவது இல்லாமல் இருக்குமா? நிறைய சொத்து சேர்க்கணும், செல்வம் வரணுங்கிற ஆசை இல்லாத மனிதர்களே இருக்க முடியாது. ஆசை எல்லாருக்கும் இருக்கிறது. அதுக்காக வேண்டிதான் பெரும்பாலும் மனிதர்கள் போராடி கொண்டிருக்கிறாங்க. தங்களுடைய வாழ்நாளில் அதிகமான நேரத்தை மனிதர்கள் எதற்கு செலவிடுறாங்க அப்படின்னு பார்த்தா பொருளாதாரத்தை, செல்வத்தை திரட்டுறதுக்கு தான் அதிகமாக செலவிடுறாங்க தங்களுடைய கால நேரங்களில். மற்ற மற்ற விஷயங்களுக்கெல்லாம் ஒரு இரண்டு மூணு சதவீதம் நேரத்தை ஒதுக்குறவங்க பொருள் தேடலுக்காக வேண்டி தன்னுடைய வாழ்க்கையினுடைய பெரும்பாலான பகுதியை செலவிடுறாங்க. அதை வச்சு தான் மனிதர்களை பல பேர் எடை போடுறாங்க. அப்படிலாம் போடக்கூடாது. ஆனால் உலகத்தில் செல்வத்தை வைத்து எடை போடுகிறவர்கள், செல்வம் குறைவாக இருக்குது, செல்வம் கூடுதலாக இருக்கிறது, அதுதான் உலகத்தில் பல விஷயங்களை தீர்மானிக்கிறது, பல நன்மைகளை செய்வதற்கு அது உத உதவியாக இருக்கிறது. அப்போ இது எல்லாருக்கும் இது விருப்பமாக இருக்கிறது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்க ரீதியாக ஆன்மீக ரீதியாக சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? அது உங்களுக்கு சந்தோஷத்தை தருதா? உங்களுக்கு செல்வம் வேணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா? அப்போ நான் ஒரு வழி சொல்லி தர்றேன். அது மாதிரி செல்வம் மட்டும் இல்லை, நீண்ட ஆயுள், இதுக்கும் எல்லாத்துக்கும் ஆசை இருக்கிறது. யாருமே அல்ப ஆயுளில் போயிடணும், சீக்கிரமாக போயிடணும், இள வயதில் செத்துறணும், இறந்துடணும் அப்படியெல்லாம் யாரும் ஆசைப்படுறது கிடையாது. எல்லா மனிதர்களுமே நீண்ட காலம் வாழ வேண்டும். யார் அல்லது ஒரு நெருக்கடியில் மாட்டிக்கிட்டவங்க, துன்பத்திலிருந்து மீள முடியாத அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளானவங்க, அவங்க வேண்டுமானால் சீக்கிரமாக நம்முடைய வாழ்க்கையை முடிச்சுக்கணும் அப்படின்னு விரும்பலாமே தவிர, அவங்களுக்கு கூட மார்க்கம் வேற செய்திகளை சொல்கிறது, அவருக்கு வேண்டுமானால் அப்படிப்பட்ட உணர்வு ஏற்படலாமே தவிர, பெரும்பாலும் உலகத்தில் எல்லாருமே நம் நல்லா வாழணும், நீண்ட காலத்துக்கு வாழணும் அப்படிங்கிற ஆசையும் எல்லாருக்கும் இருக்கிறது. அப்போ இந்த ரெண்டு விருப்பமும் இருக்கிறது உண்மைதானே. இதை நீங்கள் செயல்படுத்துறதுக்கு, இதை நிறைவேற்றுவதற்கு ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு மார்க்கம் சொல்லக்கூடிய போதனை என்னன்னு கேட்டால், நீங்கள் உங்களுடைய உறவுகளோடு சேர்ந்துருங்க. அல்லாஹ் வந்து உங்களுக்கு அதுக்கான உறவுகளோடு நெருக்கமாக, சந்தோஷமா, அந்யோன்யமா, மகிழ்ச்சியா நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா அதுக்காக வேண்டி அல்லாஹ் சந்தோஷப்பட்டு உங்களுக்கு செல்வத்தை தருவான், ஆயுள் காலத்தை நீட்டிச்சு தருவான். ஏன்னா அல்லாஹ் உண்டாக்குன உறவை நம்ம பேணி பாதுகாக்கிறதுனால அல்லாஹ்வுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. பரவாயில்ல, உறவுகளை காப்பாத்துறாங்க, உறவை முறிக்கிறது இல்லை, சண்டை போட்டுக்கிட்டு மூஞ்ச முடி முறிச்சுக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு இருக்கல, எனவே அவங்களுக்கு நாம ஒரு கிஃப்ட் கொடுப்போம்னு சொல்லிவிட்டு உறவுகளை சேர்ந்து வாழ்கிறவர்களுக்கு இந்த பரிசு வழங்கப்படுவதாக நான் அண்ணலம் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற இந்த செய்தி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரியில ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறதை நாம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம அல்லாஹ்வுடைய நெருக்கம், அல்லாஹ் நம்மோடு சேர்ந்து இருக்கணும்னு எல்லாரும் ஆசைப்படுறோம். அல்லாஹ்வுடைய பார்வை, அல்லாஹ்வுடைய கருணை பார்வை நம்ம மீது இருக்கணும், அல்லாஹ் நம்மளை விட்டு விலகிடக்கூடாது, அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு நம்ம ஆளாயிடக்கூடாது அப்படிங்கிற விருப்பம் எல்லாத்துக்கும் இருக்கிறது. அப்படித்தான் ஒரு முஸ்லீம் ஆசைப்படணும், இறைவனின் பார்வை நம்மை நோக்கி இருக்கணும் அப்படின்னு. அதுக்கு அதுக்கு உங்களுக்கு வழி செஞ்சு தரக்கூடியது எதுன்னு கேட்டால், உறவுகளை சேர்ந்து அனுசரித்து நெருக்கமாக வா வாழ்வது என்பது அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை நமக்கு பெற்றுத்தரும் என்று மார்க்கம் சொல்கிறது. எப்படி அது சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்றாங்க, அர் ரஹிமு முஅல்லகத்தும் பில் அர்ஷ். ரஹிம் என்பது, அதாவது இந்த இரத்த பந்த உறவுகள் என்பது அது அரிசியிலே தொங்க விடப்பட்டிருக்கிறது. அது ஒரு உருவகமாக சொல்றாங்க, அரிசியில் தொங்க விடப்பட்டிருக்கிறது. தொங்க விடப்பட்டிருக்கிற அந்த இரத்த உறவுகள் பேசுவதாக நபிகளார் சொல்றாங்க. தக்கூல் அது சொல்கிறது, மன் வசலனி வசலஹுல்லா ஒமன் கத்தானி கத்தாஹுல்லா. யார் என்னை சேர்ந்து கொள்கிறாரோ அவரை அல்லாஹ் சேர்த்து கொள்கிறான். ஒமன் கத்தானி, யார் என்னை துண்டிக்கிறாரோ அவரை அல்லாஹ் துண்டித்து விடுகிறான் என்று அண்ணலும் பெருமகனா அந்த அந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? உறவு பேசுவதாக, இரத்த பந்த உறவுகள் பேசுவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த செய்தி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லிமில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்போ இதுவெல்லாம் நமக்கு ஆன்மீக ரீதியாக ஒரு பலத்தை, உள்ளத்தில் ஒரு உறுதியை தரணும். இப்போ இவ்வளோ பெரிய கிஃப்டா, செல்வம் கிடைக்குது, அது மாதிரி அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்குது, நீண்ட ஆயுள் கிடைக்கிறது, நான் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பினேன் அப்படின்னா நம்புறதுல அது உறுதிப்பாடாக இது உண்டாக்குகிற நம்புவதன் எடுத்துக்காட்டாக வெளிப்பாடாக இது அமைந்திருக்கிறது. அப்படியெல்லாம் நம்ம யோசிக்கும் போது மூமின்களுக்கு முஸ்லீம்களுக்கு நாம் உறவுகளை சேர்ந்து வாழணுங்கிற உணர்வு நமக்கு ஏற்படும். நாம் அதை கடைபிடித்து வாழ வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சரி, இந்த மாதிரி உறவுகள் குறித்து சொல்லப்பட்டாலும் அதுலேயும் சில எல்லைகளையும் நெறிமுறைகளையும் வகுத்து தருகிறது. உறவுகளை பேணி வாழ் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ரசூலுக்கு எதிராக களத்தில் நின்று பகைமை பாராட்டி சண்டையிடுற அளவுக்கு ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அவங்களோடையும் நான் உறவு பாராட்டி சந்தோஷமா மகிழ்ச்சியா நான் இருக்கணுமான்னு கேட்டால் அந்த மாதிரி ஆட்களோட எல்லாம் நம்ம அப்படி நெருக்கம் பாராட்டக்கூடாது. மார்க்கத்தை மார்க்க விஷயத்தில் ஒருத்தர் தவறு செய்யலாம், பிழைகள் செய்யலாம். பிழைகள் செய்வது என்பது வேறு, ஆனால் மார்க்கத்தை அழிக்க நினைப்பது என்பது வேறு. அல்லாஹ் ரசூலுக்கு விரோதிகளாக பகைவர்களாக மார்க்கத்தை தடுத்து நிறுத்தக்கூடிய, மார்க்கத்தை செயல்படுவதை பார்த்தாலே வெறுப்படையக்கூடியவர்களாக இருந்தாங்கன்னா அந்த மாதிரி கேட்டகரியில் உள்ளவங்க தனியாக பிரிச்சிடணும். அவங்க உறவுகளாகவே இருந்தாலும் அந்த உறவுகள் மீது நேசத்தோடு அன்போடு இருக்கணும்லாம் மார்க்கம் சொல்லலை, அப்படி இருக்காதீங்கன்னே சொல்கிறது. ஏன்னா அல்லாஹ் சொல்லக்கூடிய எல்லா கட்டளைகளுமே மனித குலத்திற்கு நன்மை தரக்கூடிய கட்டளைகள். அந்த கட்டளையை செய்ய விடாம, செய்யக்கூடாது, செஞ்சா விட மாட்டேன், அது எனக்கு பிடிக்காது, அந்த மார்க்கம் அழிஞ்சு போகணும் அப்படின்னு ஒருத்தவங்க களத்துக்கு வர்றாங்கன்னா அப்போ நாம் மனிதர்களை நேசிக்கிறவங்க நம்ம என்ன செஞ்சு ஆகணும்? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிலைநிறுத்தி ஆகணும். எப்படி நிலைநிறுத்துறது? இவங்களை நேசிக்கவும் செய்வோம், மார்க்கத்தை நிலைநிறுத்தவும் செய்வோம் அப்படின்னா முடியுமா? ரெண்டு முரண்பாடாக போயிடும். ஏன்னா அழிக்க நினைக்கிறவங்களோடு கைகோர்த்து நின்னோம்னா மார்க்கம் அழி அழிவதற்கு தானே வழி செய்கிற மாதிரி ஆகும். அப்போ நாம் மார்க்கம் மேலோங்கணும், மனிதநேயம் மேலோங்கணும், இஸ்லாம் சொல்லக்கூடிய நல்ல கட்டமைப்புகள் உண்டாகணும்னு சொன்னா அதை அழிக்க நினைக்கிறவங்களோடு நம்ம உறவு பாராட்டக்கூடாது, விலகி நிற்கணும். அதுதான் மார்க்கம் சொல்லுகிறது. எப்படி சொல்லுகிறது? லா தஜிது கௌமன் யுமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் யுவாத்துன மன் ஹாத்தல்லாஹ வ ரசூலா. நபியே, அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்புகிற மக்களை நீர் காண மாட்டீர். எப்படி காண மாட்டீர்? யுவாத்துன மன் ஹாத்தல்லாஹ வ ரசூலா, அல்லாஹ் ரசூலின் பகைவர்களாக இருக்கிறார்களே அவர்களை நேசிக்கக்கூடியவர்களாக நீர் காண மாட்டீர். அவங்க மேலேயெல்லாம் நேசம் வராது. அல்லாஹ் ரசூலை பகைச்சு நின்றுக்கிட்டு சண்டைக்கு வர்ற அளவுக்கு எதிர்த்து நிற்கிற எதிராளிகளாக இருந்தாங்கன்னா அவங்க மேல நெருக்கம் பாராட்ட மாட்டாங்க, நேசம் காட்ட மாட்டாங்க. யாரு? அல்லாஹ்வையும் மறுமை நாளை நம்புற மக்கள் அப்படி நெருக்கம் காட்ட மாட்டாங்க சொல்லிட்டு அதை பட்டியல் போடுறான். யார் யார் அது எப்படிப்பட்ட சூழல் யாரெல்லாம் இருந்தால் அப்படின்னு ஒரு விவரத்தை அல்லாஹ் லிஸ்ட்டை போடுறான். உளவு காணும் ஆபாகும் அவ அபுனாகும் அவ இஹ்வானஹும் அவ அஷீரத்தஹும், அவங்க இவர்களை பெற்றெடுத்த பெற்றோராகவே இருந்தாலும், உறவுகள்லேயே ரொம்ப பெரிய உறவு எது? பெற்றோருங்கிற உறவு தானே, நெருக்கமான உறவு. அந்த உறவு இல்லாட்டி நாம உலகத்துக்கு வந்தே இருக்க முடியாத. அப்ப அந்த உறவு அந்த உறவா இருந்தாலும் சரிதான், அவ அபுனாகும் அவர்களே பெற்றெடுத்த பிள்ளைகள் என்கிற உறவாக இருந்தாலும் சரிதான், அவ இஹ்வானஹும் அவர்களோடு பிறந்த சகோதரர்களாக இருந்தாலும் சரிதான், அவ அஷீரத்தகும் அவர்களுடைய குடும்பத்தாராக இருந்தாலும் சரிதான், இவ்வளவு நெருக்கமான உறவுகளாக இருந்தாலும் அல்லாஹ் ரசூலுடைய ரசூலுக்கு எதிரிகளாக பகைவர்களாக மாறிப்போவார்கள் என்றால் அவங்களோட நெருக்கம் பாராட்டி நேசம் பாராட்டி உறவு கொள்ளுங்கன்னு மார்க்கம் சொல்லவே சொல்லாது. ஆனால் அதை நம்ம கவனமாக பிரிக்கணும். தப்பு செய்கிற எல்லாரையுமே அந்த பட்டியலை கொண்டு சேர்த்துடக்கூடாது. நம்ம சில பேர் அப்படித்தான் புரிஞ்சுக்கிறாங்க. ஏதாவது மார்க்க ரீதியாக மார்க் அல்லாஹ் கட்டளையிட்டு தவறாக புரிந்து கொண்டு செயல்படுவாங்க. மசாயில்கள் விஷயத்தில் அவங்களுக்கு தவறான இதுதான் சரின்னு நினச்சிக்கிட்டு தப்பானது கூட சரின்னு நினச்சிக்கிட்டு செய்வாங்க. அதுவெல்லாம் மார்க்க விரோதிகள் பட்டு பார்த்தீங்களா, இவங்களாம் அல்லாஹ் ரசூலுக்கு எதிரிகள்னு சொல்லிடக்கூடாது. எதிரினை எதிர்த்து நிற்கணும், மார்க்கத்தை அழிக்கிறதுக்குரிய ஆட்களாக இருக்கணும், மார்க்கம் நிலை பெறக்கூடாது, அல்லாஹ் ரசூலுடைய அந்த கண்ணியம் உயரக்கூடாது அப்படின்னு நினைச்சு களத்தில் நிற்பாங்களே, அந்த மாதிரி ஆட்களை தான் அந்த பட்டியலை வச்சு பார்க்கணும். சின்ன சின்ன பிழைகள் செய்யக்கூடியவங்க, தவறுதலாக ஒரு காரியத்தை செய்யக்கூடியவங்க எல்லாத்தையும் இந்த லிஸ்ட்ல சேர்த்து விட்டு அப்படி பார்க்க நினைச்சா மொத்த உலகத்தையுமே நம்ம எதிரணியில நிப்பாட்டிடுவோம். யாரோடையும் உறவு பாராட்ட முடியாது. ஏன்னா எல்லாரிடமும் பிழை இருக்கிறது, எல்லாரிடமும் தவறுகள் இருக்கிறது. தவறு செய்கிறவர்களை எல்லாம் அந்த பட்டியலில் சேர்க்காம அந்த தவறை பிரித்து அறிந்து இது என்ன மாதிரி தவறுங்கிறத புரிந்து கொண்டால் அந்த உறவுகளை நாம் தனிமைப்படுத்திடணும். அந்த உறவுகளை நேசிக்க கூடாது. அது நேசிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்ட பெற்றோராக இருந்தாலும், பிள்ளைகளாக இருந்தாலும், சகோதரர்களாக இருந்தாலும், குடும்பத்தார் என்கிற நெருங்கிய உறவாக இருந்தாலும் அவங்கள நாம நேசிக்க கூடாது.
அப்படி நீங்க நேசிக்காம உங்க உங்க மனசு அது அது சொந்தம் தானே, அப்பா தானேன்னு தோணும். ஆனாலும் இறைவனுக்காக வேண்டி இந்த ஜிஹாதை நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னா, உலாய்க்க கதப ஃபீ குலூபிஹிமுல் ஈமான், யார் இது மாதிரி செய்கிறாங்களோ அவர்களுடைய உள்ளத்தில் இறைவன் இறை நம்பிக்கையை பதித்து விட்டான். வ ஐயதஹும் பிரூஹிம் மின்ஹு, அவர்களை தன்னுடைய அந்த ரூஹை கொண்டு அவர்களை அவர்களுக்கு அவர்களை இறைவன் உறுதிப்படுத்துவான், பலப்படுத்துவான். தன்னுடைய ரூஹ்னா என்ன? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஜிப்ரீலுக்கு சொல்லப்படுற மற்றொரு பேர் தான் ரூஹ், ரூஹுல் அமீன் அப்படின்லாம் குர்ஆன்ல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் வந்து பெயர் சூட்டுகிறான். அப்ப அந்த ரூஹ் என்கிற ஜிப்ரீலை கொண்டு அல்லாஹ் உறுதிப்படுத்துவான், உதவி செய்வான். வ ஐயதஹும் பிரூஹிம் மின்ஹு வ யுத்கிலுஹும் ஜன்னாத்தின் தஜ்ரீ மின் தஹ்திஹல் அன்ஹாரு ஹாலிதீன ஃபீஹா, அவர்களை இறைவன் சொர்க்கத்திற்குள்ளே நுழைய செய்வான், அதுல அவங்க நிரந்தரமா இருப்பாங்க. ரலியல்லாஹு அன்ஹும் வரலு அன்ஹு, அவர்களை அல்லாஹ் திருப்தி கொள்கிறான், அவர்களும் அல்லாஹ்வை திருப்தி கொள்வார்கள் சொல்லிட்டு கடைசியா இன்னும் அற்புதமா முடிக்கிறான். உலாய்க ஹிஸ்புல்லா, இவர்களே அல்லாஹ்வின் படை. அலா இன்ன ஹிஸ்பல்லாஹி ஹுமுல் முஃப்லிஹூன், அறிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ்வின் படையாக அவர்களே வெற்றி பெறக்கூடியவர்கள். அப்ப நாம உறவுகளை சேர்ந்துதான் வாழணும். ஆனால் அல்லாஹ் ரசூலுக்கு எதிரிகளாக அந்த உறவுகள் வந்தால் அது எவ்வளவு பெரிய உறவா இருந்தாலும் நாம பகைச்சி அவங்களை எதிர்த்து நின்றுட்டோம்னு சொன்னா அதுக்கு நிறைய நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் புரிந்து கொள்ளணும். அப்படி எந்த எந்த அளவுக்கு நன்மை? இறை நம்பிக்கை உள்ளத்தில் பதிய வைக்கப்படுகிறது, ஜிப்ரீலை கொண்டு உதவி கிடைக்கிறது, சுவர்க்கம் செல்வதற்கான உத்தரவாதம் கிடைக்கிறது, இறைவனுடைய திருப்தி என்கிற உறுதி நமக்கு கிடைக்கிறது, அல்லாஹ்வின் படை என்கிற அந்த அந்த கேட்டகரிக்குள்ளே நாம் நுழைந்து விடுகிறோம். இறைவனின் படை வெற்றி பெறக்கூடிய படை அப்படிங்கிற அந்த படையின் சோல்ஜர்களாக, படை வீரர்களாக நாம் மாறி போகிறோம் என்றால் அதையும் கவனத்தில் கொண்டு உறவுகளை எப்படி பேலன்ஸ் பண்ணணுங்கிறத புரிந்து நாம செயல்பட வேண்டும். அதே நேரத்தில் உறவுகளை சேர்ந்து வாழணும் சேர்ந்து வாழணும் மொட்டையா சொன்னா சேர்ந்து வாழ முடியாத அளவுக்கு பல நேரங்களில் சிக்கல் உண்டாகும், கோபதாபங்கள் ஏற்படும், தவறுகள் ஏற்படும். அதை நாம் எப்படி கையாளுகிறோம் என்பதை பொறுத்து தான். ஏன்னா கோபதாபங்களே இல்லாமல் பிரச்சனைகளை தவறுகளே செய்யாமல் எந்த உறவுகளாக இருப்பாங்களா? எல்லாரும் தப்பு செய்யத்தான் செய்கிறோம். நம்ம நம்முடைய உறவுகளுக்கு தப்பு செய்வோம், நம்ம உறவுகள் நமக்கு தப்பு செய்வாங்க, பிழை செய்வாங்க, துரோகம் பண்ணிடுவாங்க, ஏமாத்திடுவாங்க, என்ன வேணாலும் நடக்கலாம். அப்போ அந்த மாதிரி நடக்கும் பொழுது அவ சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இன்னைக்கு சமூகத்தில் எப்படி பார்க்குறோம், ரொம்ப அற்பமான விஷயங்களுக்காகவெல்லாம் அந்த உறவுகளை முறிச்சுக்கிட்டு நண்பர்களோடு நெருக்கமாக இருக்கிறாங்க. யாருன்னே தெரியல, கொஞ்ச நாள் சேர்ந்து பழகினாங்க, சேர்ந்து தொழில் செஞ்சாங்க, அவங்க செய்யக்கூடிய பிழைகளை எல்லாம் மன்னிச்சு அவங்களோடு சேர்ந்து நட்பு பாராட்டி வாழக்கூடிய பல பேர் தங்களுடைய நெருங்கிய இரத்த பந்த சொந்தங்கள் செஞ்ச சின்ன சின்ன பிழைகளுக்காகவெல்லாம் வருடக்கணக்கில் பேசாமல் முகத்தை முறிச்சு இவன் வீட்டு பக்கம் வரமாட்டேன், தலை வச்சு படுக்க மாட்டேன், அப்படியாகவெல்லாம் வாழ்றதை பார்க்குறோமா இல்லையா? அப்போ நாம பிழை பிழைகள் வரும், முதல்ல என்ன புரிஞ்சுக்கணும், தப்பு செய்யத்தான் செய்வாங்க. அதுவும் நெருக்கமாக இருக்கிறவங்கள்ட்ட தான் நிறைய தப்பு தெரியும்.
தூரத்தில் இருக்கிறவங்கள்ட்ட நம்ம அவங்க செய்யக்கூடிய பிழைகள் நமக்கு தெரியாது. நெருக்கமாக இருந்தாங்கன்னா அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு பிழையும் கண்ணுக்கு பட்டுக்கிட்டே தானே இருக்கும், தெரிஞ்சுக்கிட்டே தானே இருக்கும். அப்போ அந்த தவறுகளை அலட்சியப்படுத்த வேண்டியதை அலட்சியப்படுத்தணும். அப்போ தான் நம்ம வாழ முடியும். தமிழில் ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. குற்றங்குறைகளையே நம்ம பார்த்து தேடிக்கிட்டு இருந்தோம்னா சுற்றுச்சூழலோடு சேர்ந்து வாழ முடியாது, தனியாக போய் காட்டில் தான் வாழணும். அப்போ உறவுகள் விஷயத்தில் நம்ம கூடுதலாக அதை கடைபிடிக்கணும். அதை அலட்சியப்படுத்த வேண்டியதை அலட்சியப்படுத்துவோம் அப்படின்னு. நம்ம சண்டை போடுறது, கோவப்படுறது, பொறாமப்பட்டுக்கிட்டே இருக்கிறது, சொந்த பந்தங்கள் முன்னேறதை பார்த்து பொறாமப்படுற ஆட்களை எல்லாம் பார்க்குறோம். நமக்கு இப்படி இல்லை, இவனுக்கு இப்படி வாச்சிருச்சே, நமக்கு குழந்தை பிறக்கல, அண்ணனுக்கு குழந்தை பிறந்துருச்சே, இப்படியாகவெல்லாம் இதெல்லாம் ஷைத்தான் ஏற்படுத்துகிற கெட்ட எண்ணங்கள், உறவுகளை சிதைப்பதற்காக வேண்டி. அப்ப அந்த மாதிரியான எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காம நாம உறவுகளை பலப்படுத்தணும். அதை அதை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொல்றாங்க, லா தபாகலு வலா தஹாசது வலா ததாபரு வகூனு இபாதல்லாஹி இஹ்வானா. நீங்கள் ஒருவருக்கொருவர் கோபப்படாதீர்கள், ஒருவருக்கொருவர் பொறாமை கொள்ளாதீர்கள், ஒருவருக்கொருவர் பிணங்கிக் கொள்ளாதீர்கள். அல்லாஹுவின் அடியார்களே, நீங்கள் சகோதரர்களாக ஆகிவிடுங்கள். உறவுகள்ல அப்படியே நிஜமான ஒரு சகோதரத்துவத்தை வெளிப்படுத்துங்க சொல்லிட்டு சொல்றாங்க. வலா யஹில்லு லி முஸ்லிமின் அன் யஹ்ஜுர அகாஹு ஃபௌக ஸலாசி லயாலின். எந்த ஒரு முஸ்லிமுக்கும் தன்னுடைய சகோதரனை மூன்று நாட்களுக்கு மேலாக வெறுத்து விலகி இருப்பது என்பது ஹலால் இல்லை. சரி, அப்படியே உங்க கடையில் ஏதோ ஒரு கோபதாபம் வந்துருச்சா, ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், மூணாவது நாளுக்குள்ள சேர்ந்துருங்க, போய் சலான் சொல்லிருங்க, ஒத்துமை ஆயிருங்க. அதையும் தாண்டிக்கிட்டு நீங்க முகத்தை முறிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது நல்லதில்லை. நல்லதில்லைன்னு கூட சொல்லலை, வலா யஹில்லு ஹலால் இல்லை. ஹலால் கிடையாதுன்னா வேற என்ன, ஹராம், ஒரு பெரிய பாவத்தை நாம செய்கிறோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதன் வழியாக இந்த இவ்வளவு பெரிய பிரச்சனை ஹலா ஹராமை நாம செய்கிறோம். நம்முடைய உறவுகள் விஷயத்துல நாம வந்து சின்ன பிள்ளைகளை எல்லாம் பெருசுபடுத்தி பார்த்தோம்னு சொன்னா அதன் வழியாக கோபத்துல புறக்கணிச்சோம்னா ஒரு பெரிய ஹராமான காரியத்தை நாம செய்கிறோம் என்பதை நாம விளங்கி கொண்டு அதையெல்லாம் அலட்சியப்படுத்தி பிழைகளை எல்லாம் மன்னிக்க நாம கற்றுக்கொள்ளணும். மன்னிக்கிற அந்த உணர்வு வந்தா தான் அந்த உறவுகளுக்கு இடையில பலம் உண்டாகும். அந்த உணர்வு வரலன்னா கண்டிப்பாக நம்மளால உறவுகளை பேணவே முடியாது. எந்த அளவுக்கு அந்த மன்னிப்பை பத்தி மார்க்கம் சொல்கிறது அப்படின்னு பார்த்தா நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு வரலாறு. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது அவதூறு சொல்லப்பட்டது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கெல்லாம் ரொம்ப பெரிய கவலையில் இருந்தாங்க. கடைசியில ஆயிஷா நாயகி பரிசுத்தமானவங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் வசனம் இறக்கி வச்சான். அந்த நேரத்துல இதுல சம்பந்தப்பட்ட ஒரு சஹாபி அபூபக்கர் சித்திக் அவங்களிடத்துல உதவி பெற்று கொண்டிருந்த மிஸ்தஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது அவதூறு பரப்பின ஆட்கள் அவங்களும் ஒருத்தவங்கன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கோவப்படுறாங்க. இவருக்கு நம்ம நான் உதவி செய்ய மாட்டேன்னு சத்தியம் பண்றாங்க. அப்பா அல்லாஹ் இறக்கி வச்சு அந்த வசனத்தை நீங்க படிச்சு பாருங்க. இருபத்தி நாலாவது அத்தியாயம் இருபத்தி ரெண்டாவது வசனம். அதுல அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? அலா துஹிப்பூன அன் யக்ஃபிரல்லாஹு லக்கும்.
உங்களுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்பதை நீங்க விரும்ப மாட்டீங்களா? நீங்க செய்யக்கூடிய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அடுத்தவங்க செய்யக்கூடிய பாவங்களை நீங்க மன்னிச்சிருங்க என்று திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாடம் நடத்திய செய்தியை பார்க்கிறோம். அப்போ நம்முடைய பாவத்தை இறைவன் மன்னிக்க வேண்டும் என்று விரும்புகிற நாம் நமக்கு அருகில் இருக்கிற, குறிப்பாக நம்முடைய இரத்த பந்த உறவுகள் நமக்கு செய்துவிட்ட பிழைகள், குற்றங்கள், குறைகளை எல்லாம் நாம் மன்னிக்க வேண்டும். அவ்வாறு மன்னிப்பதன் வழியாக உறவுகள் பலப்படும். உறவுகள் பலப்பட்டால் ஆயுள் பெருகும். உறவுகள் பலப்பட்டால் செல்வம் பெருகும். உறவுகள் பலப்பட்டால் சந்தோஷமான வாழ்க்கை பெருகும். உறவுகள் பலப்பட்டால் அல்லாஹ் ரசூலை, அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நாம் நம்பியவர்கள் என்பது இன்னும் உறுதிப்படும். அதைவிட மேலாக அந்த உறவுகள் செய்யக்கூடிய பிழைகளை மன்னிப்பதன் வழியாக இறைவனின் மன்னிப்பை பெற்று இறைவனின் நெருக்கத்தை பெறக்கூடிய வாய்ப்பும் நமக்கு கிடைக்கும் என்பதை நாம் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அதற்குரிய நல்ல வாய்ப்பினை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.